وقال نبينا صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாக. அவனுடைய அன்பும் மேலான கருணையும் நம் உயிரிலும் மேலான எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக நமது திருப்பூர் அஸ்ராஜ் முனீர் அரபுக் கல்லூரியினுடைய சிறப்பான இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹினுடைய பெரும் கிருபையினால் ஐந்து மௌலவி ஆலிம்களும் நான்கு ஹாஃபிதுகளும் பட்டம் பெறுகிற சிறப்பான ஒரு தருணம் இது. கிட்டத்தட்ட ஒரு ஆலிம்களுடைய குழுவின் ஒரு பெரும் முயற்சியினுடைய விளைவாய் இன்றைக்கு சமூகத்திற்கு ஐந்து ஆலிம்களும் நான்கு ஹாஃபிதுகளும் அர்ப்பணிக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் சமூகத்திலே தங்களுடைய பணிகளை துவக்க இருக்கக்கூடிய இந்த இளம் மௌலவிகளுக்கும் ஹாஃபிதுகளுக்கும் ஒரு சில செய்திகளை உபதேசமாய் நினைவுபடுத்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான பட்டம் பெறக்கூடிய ஆலிம் பெருமக்களே, ஹாஃபிதுகளே, யானை தன் பலம் அறியாது என்று சொல்லுவார்கள். அதுபோல நீங்கள் உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய அந்தஸ்து என்ன, உங்களுடைய மரியாதை என்ன என்பதை நீங்கள் ஒரு காலமும் விளங்காமல் இருந்துவிடக்கூடாது என்பதை முதல் வசியத்தாக, முதல் உபதேசமாக நான் உங்களுக்கு நினைவுபடுத்துவேன். இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு மதிப்புண்டு. எந்த பொருள் அதன் மதிப்பு உணர்ந்து பாதுகாக்கப்படுகிறதோ, மதிப்புணர்ந்து செயல்படுகிறதோ, அந்த பொருள்தான் மக்களால் கவரப்படுகிற பொருட்களாக, மக்களால் மதிக்கத்தகுந்த பொருட்களாக இருப்பதை நாம் உலகத்தினுடைய நியதியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். கேவலம் இந்த உலகத்திற்கே இப்படி ஒரு நிலை என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் யார்? எதை சுமந்து கொண்டு இன்றைக்கு நீங்கள் நான்கு சுவற்றிற்கு வெளியிலே நீங்கள் சமூகத்திற்கு செல்லுகிறீர்கள்? எதை சுமந்து கொண்டு நீங்கள் இங்கிருந்து வெளியே களப்பணியாற்றுவதற்கு செல்லுகிறீர்கள்? அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையை உங்களுடைய இதயத்திற்குள் நீங்கள் புகுத்திவிட்டு சுமந்து விட்டு இங்கிருந்து புறப்பட்டு செல்லுகிறீர்கள். அல் இல்மு நூருல்லாஹ், இல்மு என்பது அல்லாஹ்வினுடைய நூர் என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். ரப்பினுடைய பெரிய ஜோதியை சுமந்து கொண்டு இன்றைக்கு நீங்கள் சமூகத்திலே களப்பணியாற்றுவதற்கு வருகிற இந்த தருணத்தில் உங்களுடைய மதிப்பை மற்றவர்கள் விளங்குவதற்கு முன்னால் நீங்கள் விளங்க வேண்டும். என்றைக்கு ஒருவன் தன்னுடைய மதிப்பை விளங்கவில்லையோ, தன் மரியாதை என்ன என்பதை விளங்கவில்லையோ, அவன் மற்றவர்களிடத்திலே மரியாதையை எதிர்பார்க்க முடியாது. இல்மை சுமந்து கொண்டு வரக்கூடிய உங்களுடைய மதிப்பு என்ன? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் எடுத்து பார்க்கிற போது இந்த உலகத்தில் ஆலிமாய் பிறப்பதற்கு, ஆலிமாய் வாழ்வதற்கு, ஹாஃபிதுகளாய் வாழ்வதற்கு நாம் பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றுதான் எண்ண தோன்றுகிறது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர் வரலாறை, காரூனுடைய வரலாறை நினைவுபடுத்துகிற போது, ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபீ ஜீனத்தி, காரூன் தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம், தன்னுடைய படைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு மக்களிடத்திலே வருகிற போது அவனுடைய செல்வ செழிப்பை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நமக்கும் இந்த மாதிரி பொருளாதாரம் அல்லாஹ் தந்திருக்கணுமே, மான மரியாதையை தந்திருக்கணுமே என்றெல்லாம் அவர்கள் புலம்புகிற போது, வகால அல்லதீன ஊத்துல் இல்ம வைலக்கும் சவாபுல்லாஹி ஹைருல் லிமன் ஆமன வ அமில சாலிஹா, அங்கே இல்மு கொடுக்கப்பட்டிருந்த ஆலிம்கள் சொன்னார்கள், மார்க்க அறிவு பெற்றிருந்த மக்கள் சொன்னார்கள், வைலக்கும் உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், சவாபுல்லாஹி ஹைருல் லிமன் ஆமன வ அமில சாலிஹா, ரப்பிடத்தில் இருக்கிற சவாபு தான் இந்த துன்யாவினுடைய பொருளாதாரத்தை விட உங்களுக்கு சிறந்தது. ஆலிம்கள் தங்களுடைய கல்புகளில் மிக ஆழமாய் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த துன்யாவினுடைய உலகத்தின் எந்த பொருளும் சரி, எந்த பதவி பட்டங்களும் சரி, நீங்கள் படிக்கக்கூடிய அலிஃப் பாத்தாவினுடைய ஒரு புள்ளிக்கு கூட அது நிகரல்ல என்பதை முதலில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு ஆலிமுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த இல்முக்கு எதிரில் இந்த இல்மை கொண்டு போய் உலகத்தினுடைய ஒரு பொருளாதாரத்தை பார்த்து யாரேனும் ஒரு ஆலிம் ஏங்குவார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அவனுக்கு வழங்கிய மகத்தான அந்த நற்பேரை அவன் நாசமாக்கி விட்டான், கேவலப்படுத்தி விட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த துன்யாவை பார்த்து நீங்க என்னைக்கு ஏங்கிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த துன்யாவை விட சிறந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிறான். இந்த பாக்கியத்திற்கு ஈடாக உலகத்தில் எதை கொண்டு வந்து நிறுத்த முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துன்யாவுல பொறாமப்படுறதுக்கு ரெண்டு பேர் மட்டும்தான் தகுதின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் தகுதி பொறாமப்படுறதுக்கு. உலகத்துல வேற எதை பார்த்தும் பொறாமப்பட்டும் புரோஜனம் இல்லை, ஏன்னா அது ஒண்ணுக்கும் ஆகாதது. பதவியை பார்த்து ஒருத்தன் ஆச்சரியப்படுறான், பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவளை பார்த்து ஆச்சரியப்படுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது பொறாமைப்படுற அளவுக்கு அது ஒருத்தல்ல. அது பொறாமப்படுறதுக்கு இந்த துன்யாவுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒருத்தான விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது பொறாமப்படுறதுக்கு தகுதியான விஷயம். ஒன்று, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை மாறி கொடுத்திருக்கிறான், அவர் மனதார அதை சதக்கா செய்கிறார், அள்ளி அள்ளி வழங்குகிறார் ஏழைகளுக்கு. அவனை பார்த்து நீ பொறாமப்படு. பொறாமப்படுறதுக்கு அவன் தகுதியான ஆள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு தந்திருக்கிற மகத்தான அந்த பாக்கியம் அவ்வளவு ஒருத்தானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு மனித அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இல்மை தந்திருக்கிறான், குர்ஆன் ஹதீஸினுடைய கல்வியை தந்திருக்கிறான், தான் கற்ற கல்வியை கொண்டு அவர் அமல் செய்கிறார், பிற மக்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவரும் பொறாமைப்படுவதற்கு ஒருத்தான ஆளு, தகுதியான ஆளு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களுடைய வார்த்தை. கணியத்திற்குரிய இளம் மௌலவிகளே, ஹாஃபிதுகளே, இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தந்த இந்த மகத்தான நற்பேருக்கு எதிரில் உலகத்தினுடைய வேறு எந்த அம்சமும் நின்றுவிட முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பற்றி எத்தனை செய்திகள் சொன்னார்கள், நீங்கள் சுமந்திருக்கிற இந்த இல்மை பற்றி எத்தனை செய்திகள் சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹாஃபிதுகளை பத்தி, ஹாஃபிதுகளை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாளில் ஹாஃபிதுகளுக்கல்ல ஹாஃபிதுகளுடைய பெற்றோர்களுக்கு சூரியனை விட பிரகாசமான ஜோதியை கொண்ட ஒரு கிரீடம் அவர்களுக்கு கோடான கோடி மக்களுக்கு முன்னால் பெற்றோர்களுக்கு அணிவிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹாஃபிதுகளுக்கல்ல, அவர்களை இந்த மார்க்கத்திற்கு அர்ப்பணித்த அவர்களுடைய பெற்றோர்களுக்கு உலக மக்கள் எல்லாம் பார்த்து ஏங்குகிற மகத்தான அந்த ஒரு கிரீடம் அவர்களுக்கு வைக்கப்படும் என்று சொன்னால் ஒரு ஹாஃபிதுடைய அந்தஸ்து ரப்பிட்ட எவ்வளவு பெருசா இருக்க முடியும்? சாதாரணமான அந்தஸ்தா? அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அவ்வளவு பெரிய கூலி என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து பேரை சொர்க்கத்திற்கு நரகம் வாஜிபாக்கப்பட்ட பத்து நபர்களை ஷஃபாஅத்தின் மூலமாக சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுகிற பாக்கியத்தை எல்லாம் ஹாஃபிதுகளுக்கு வழங்குவான் என்றார்கள். இன்னைக்கு கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம், இது ஷஃபாஅத்துங்கிறது இன்னைக்கு கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம். ஆனால் ஒரு ஹாஃபிதனுடைய அந்தஸ்து என்ன, ரப்பினுடைய கலாம் ஷரீஃபை வார்த்தைகளை தன் கல்விலே சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கான மரியாதை என்ன என்பதை கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒட்டுமொத்த கோடான கோடி மக்களுக்கு முன்னால் அங்கே காட்டுவான். சாலிஹீன்கள் சொல்லுவார்கள், மார்க்க அறிஞர்கள், பத்து பேரை சொர்க்கத்துல மன்னிச்சு அனுப்புறது அல்லாஹ்வுக்கு பெரிய காரியம் அல்ல. அல்லாஹ்வுக்கு பத்து பேரை சொர்க்கத்துல அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை, அவன் மன்னிச்சு அனுப்பிடலாம். ஆனால் ஒரு ஹாஃபிலை அழைத்து நீ விரும்பின பத்து பேரை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லி அல்லாஹ் பத்து பேரை சொர்க்கத்துக்கு கொடுக்கிறான்னு சொன்னா அந்த இடத்தில் தன்னுடைய கலாம் ஷரீஃபை சுமந்து கொண்ட ஒரு ஹாஃபிலுடைய அந்தஸ்து என்ன, கோடான கோடி கண்கள் அங்கே பார்க்க வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. ஒரு ஆலிம் தன்னுடைய ஷஃபாஅத்தின் மூலமாக பெரும் கொண்ட சமூகத்தை சுவனத்திற்கு அழைத்து செல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு பேத்துக்கு ஷஃபாஅத்தினுடைய பாக்கியம் கொடுக்கப்படும். முதலாவது அல் அம்பியா, நபிமார்கள் ஷஃபாஅத்து செய்து பெரும் கொண்ட மக்களை சுவனத்திற்கு எடுத்துச் செல்வார்கள். சும்மல் உலமா, பிறகு மார்க்க அறிஞர்கள் ஷஃபாஅத்திற்கான பாக்கியம் அவர்களுக்கு வழங்கப்படும், அவர்கள் பெரும் கொண்ட சமூகத்தை சுவனத்திற்கு எடுத்துச் செல்வார்கள். பிறகு சொன்னார்கள் சும்ம சுஹதா, பிறகு இந்த மார்க்கத்திற்காக வேண்டி வாளேந்தி தன் உயிரை மாய்த்து கொண்ட அந்த வீர மரணமடைந்த சுஹதாக்கள் அவர்களுக்கும் ஷஃபாஅத்தினுடைய பாக்கியம் வழங்கப்படும், அவர்கள் ஷஃபாஅத்து செய்வார்கள். இந்த மூன்று நபர்களுக்கும் மறுமையிலே ஷஃபாஅத்து வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படும் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தைக்கு உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொண்டீர்கள், அந்த வாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொண்டீர்கள். எனவே நான் சொல்லுவேன், துனியாவினுடைய எந்த காரியத்திற்கும் நீங்கள் ஆசைப்படாதீர்கள், துனியா உங்களுக்கு கிடைக்கவே செய்யாது. நான் இது வந்து பத்வாவுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க.
சாபம் விடுறதுக்காக சொல்லல, ரப்பினுடைய மார்க்க பணிக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு ஆலிமுக்கு எந்த காலத்திலேயும் துன்யா கிடைக்காது என்பது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய அருள்வாக்கு. அவங்க சொல்றாங்க, ஆலிம் சாக்கா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பொருளாதாரத்தை தரமாட்டான். ஏன்னா தந்தா அவன் மார்க்க பணி செய்ய மாட்டான். அவர்கள் தீனுக்கென்று அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இந்த மார்க்கத்திற்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இந்த துனியாவில் ஷரீஅத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி பணியமர்த்தப்பட்டவர்கள். அவங்களுக்கு பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அதுக்கு வேற ஆள் இருக்கிறாங்க. அவர்களுக்கான கூலி நாளை மறுமை நாளிலே வழங்கப்படும். எத்தனையோ ஹதீசுகளை பார்க்கிறோம். சில மனிதர்கள் சில மனிதர்களுக்கு வழங்கப்படுகிற அந்தஸ்தை பார்த்து கேட்பார்கள், இவர் எந்த சமூகத்தினுடைய நபி, இவ்வளவு கண்ணியப்படுத்தப்படுகிறாரே என்று கேட்கப்படுகிற போது, இது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய உம்மத்தில் வாழ்ந்த ஒரு ஆலிம் என்று பதில் சொல்லப்படும் என்பதை ஹதீஸினுடைய வரலாறுகளிலே, ஹதீஸினுடைய தொகுப்புகளிலே பார்க்கிறோம். இந்த மார்க்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஆலிம்கள் நாளை மறுமையில் முத்துக்களினால் ஆன மேடைகளில் அமர வைக்கப்பட்டு கண்ணியப்படுத்தப்படுவார்கள் என்கிற செய்தி நமக்கு திருப்தியை தரவில்லையா? இவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு சந்தோஷத்தை தரவில்லையா? கண்ணியத்திற்குரிய இளம் ஆலிம்களே, எந்த காலத்திலேயும் நீங்கள் இந்த துன்யாவிற்கு பின்னால் ஓடிவிடாதீர்கள். துன்யா என்றைக்கும் நம்முடைய கைக்கு அது அகப்படாது. ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்வதை போல, துன்யாங்கிறது வழி ஒரு வழிப்போக்கனுடைய நிழலை போல. வழிப்போக்கர்களுடைய நிலை என்ன? அவங்க எந்த இடத்துலையும் நிரந்தரமா தங்க மாட்டாங்க. ஒரு இடத்துல இருப்பாங்க, அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க, அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு. அவர்களுடைய நிழலுக்கு சமமானது இந்த உலகம். அந்த நிழல் மாறிக்கொண்டே இருக்கும், எந்த இடத்திலேயும் தங்கிவிடாது. அதுபோலதான் இந்த உலகம், இந்த பொருளாதாரம், இந்த உலகத்தினுடைய பதவி பட்டங்கள், உலகத்தினுடைய அதிகாரங்கள் அனைத்தும் அந்த நிழலுக்கு சமமானது. ஆனால் ஒரு ஆலிம் அந்த நிழல்களை தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு சொந்தக்காரனான எஜமானை தேடி புறப்பட வேண்டும் என்று அல்லாமா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை இந்த நேரத்தில் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய இளம் ஆலிம்களே, ஹாஃபிதுகளே, அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த மகத்தான பாக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக நீங்கள் சமூகத்திலே திகழ வேண்டும். அந்த கண்ணியத்தை, அந்த மரியாதையை பாதுகாக்கக்கூடியவர்களாக நீங்கள் சமூகத்திலே திகழ வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் உங்களுக்கென்று தனி மரியாதையை இந்த உம்மத்திலே உருவாக்கி தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். ஹஸரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை ஒட்டகத்தில் வருகிற போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேகமாக ஓடி வந்து ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை மிகுந்த மரியாதையோடு அவர்கள் பிடித்து கொண்டார்கள். இப்போ ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறிய தந்தையின் மகனே, தாங்கள் இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம், ஏன் இப்படி ஒரு மரியாதை எனக்கு தருகிறீர்கள்? அப்பதான் அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களை போன்ற ஆலிம் பெருமக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராம், சஹாபாக்களுடைய மார்க்க அறிஞர்களில் ஒருவராக பெருமானார் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடையாளப்படுத்தினார்கள். உங்களை இப்படி கண்ணியப்படுத்தணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க, அதனால நாங்க கண்ணியப்படுத்தித்தான் தீருவோம். பதில் மரியாதையாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை பிடித்து முத்தமிடுவார்கள். காரணம் கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அஹ்லு பைத்துகளை, பெருமானாரின் குடும்பத்தினர்களை இப்படித்தான் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று. இந்த நே இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டியது, ஆலிம்களுக்கான ஒரு மரியாதையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உருவாக்கி தந்துவிட்டு போனதற்கு பின்னால் அந்த மரியாதையை உலகத்தினுடைய வேறு எந்த வஸ்துக்களிலேயும் நீங்கள் தேட ஆரம்பித்து விடக்கூடாது என்பதற்கு நான் சொல்லுகிறேன். ரப்புக்காக வேண்டி வாழுங்கள், அவனுக்காக வேண்டி மட்டுமே தீன் பணி செய்யுங்கள், எல்லா காரியங்களிலேயும் இஹ்லாஸாக நீ நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உலகத்தை உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போடுவான். நீங்கள் வேண்டாம் என்று ஓடினாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிழலை போல அந்த உலகத்தை உங்களுக்கு பின்னால் துரத்தி வரச் செய்வான். ஆனால் அதே நிழலை பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் திரும்பி அதை துரத்த ஆரம்பித்தால் உங்களின் நிழலை எந்த காலத்திலேயும் உங்களால் பிடிக்க முடியாது என்பதை மிகுந்த கவனத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இளம் மௌலிகளுடைய கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். ஷரீஅத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு தந்திருக்கிற இந்த மகத்தான பாக்கியங்களுக்கு அளவுகோலாக சொந்தக்காரர்களாக நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல குழந்தைகளாக, பிள்ளைகளாக, மௌலவிகளாக நீங்கள் வலம் வர வேண்டும். ஏனென்று சொன்னால், எல்லாம் நிறைய இல்மு படிச்சிட்டோம், ஆனால் அதை கொண்டு அமல் செய்யலைன்னு சொன்னால் அதை கொண்டு எந்த விதமான புரோஜனமும் யாருக்கும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இல்மை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு முறை சஹாபாக்கள் கேட்டாங்க, எந்த இல்மை சொல்றீங்க யார சொல்லலாம்? இல்மை கத்துக்கிறதுக்கு சொல்றீங்களா அமல் செய்யறதை விட? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்மை கற்றுக்கொள்ளாமல் செய்யப்படுகிற அமல் அது எவ்வளவு போன்று அதிகமாக இருந்தாலும் அதை கொண்டு ஒரு ஆபிதுக்கு, ஒரு வணக்கசாலிக்கு எந்த விதமான புரோஜனம் இல்லைன்னு சொன்னாங்க. குறைந்த அளவிலான இல்மை கொண்டு செய்யப்படுகிற ஒரு சின்ன இபாதத்தா இருந்தால் ரப்பிட்ட பெருசுன்னு சொன்னாங்க. எனவே கண்ணியத்திற்குரிய மௌலவிகளே, நீங்கள் இந்த மா இந்த மதரசாவிலே உங்களுடைய உஸ்தாதுமார்களிடத்திலே நீங்கள் ஏழு வருடங்கள், பத்து வருடங்கள், பதினோரு வருடங்கள் மண்டியிட்டு எந்த ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ, எந்த தக்வாவை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ, அந்த தக்வாவை காலமெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் கற்ற கல்வியை கொண்டு முதலில் நீங்கள் அமல் செய்ய வேண்டும். சமூகத்திற்கு நீங்கள் கல்வியை சொல்றீங்க, இல்மை எடுத்து சொல்றீங்க, ஆனால் நீங்கள் அமல் செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுடைய வார்த்தைகளுக்கு எந்த விதமான அசரும் இருக்காது, பிரதிபலிப்பும் இருக்காது, தாக்கமும் இருக்காது. மக்களுடைய கல்வியிலே அது வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மக்களை எந்த பாவத்திலிருந்து நீங்கள் தடுக்கிறீர்களோ அந்த பாவத்தை முதலில் நீங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். மக்களுக்கு எந்த நன்மையை நீங்கள் ஏவுகிறீர்களோ அந்த நன்மையை முதலில் நீங்கள் செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். ஆலிமும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சார்ந்த ஆலிம்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு ஆலிமுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் என்னென்ன செய்திகளை எல்லாம் உங்களின் சிறப்பாக பெருமானார் உங்களை உயர்ந்த உச்சிக்கு உயர்த்தி வைத்தார்களோ, நீங்கள் அந்த உச்சியில் அந்த உச்சிக்கு சொந்தக்காரர்களாக தொடர்ந்து நீங்கள் மக்களிடத்திலே சமூகத்திலே நீங்கள் மரியாதை உள்ளவர்களாக நீங்கள் இருக்க முடியும். அதை விடுத்து கற்ற கல்வி ஒன்று, செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஒன்று என்று இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே இப்படியும் சொல்லியிருக்கிறார்கள், இந்த உலகத்தில் ஆக மிகச் சிறந்த மனிதர்கள் யார் தெரியுமா? அல் உலமா, உலமாக்கள் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவர்கள் என்றார்கள். அடுத்த வரியில் பெருமானார் சொன்னார்கள், இந்த உலகத்திலேயே மிக மோசமான மனிதர்கள் யார் என்று சொல்லட்டுமா? அதுவும் உலமாக்கள் தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே தக்வாவுடைய உலமாக்களாக, கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்யக்கூடிய உலமாக்களாக, பெருமானார் புகழ்ந்த அந்த உலமாக்களாக நாம் இருக்க வேண்டுமே ஒழிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் எச்சரித்த அந்த உலமாக்களாக நாம் இந்த காலகட்டத்திலேயும் இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்யக்கூடிய அந்த உயர்ந்த நசீபை எனக்கும் உங்களுக்கும், குறிப்பாக இப்பொழுது பட்டம் வாங்கி சமூக பணி ஆற்ற இருக்கக்கூடிய இந்த இளம் மௌலவிகளுக்கும் ஹாஃபிதுகளுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.